நம்ம எதெல்லாம் தொலைக்கிறோங்க வாழ்க்கையில? நல்ல வாழ்க்கையை தொலைக்கிறோம், நேரங்களை தொலைக்கிறோம். சில பேர் பணங்களை தொலைச்சிருவாங்க. சில பேர் பாருங்க எத்தனையோ பொருட்களை தொலைச்சிருவாங்க. தொலைச்சு கொண்டு தொலைத்து கொண்டு தேடிக்கொண்டே இருப்பார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறாரே, நீ பாவத்தை தொலைச்சிடு, அதை மாத்திரம் நம்ம பத்திரமா பிடிச்சு கொண்டிருப்போம். பாருங்க, இதான் இயற்கையினுடைய அதிகாரம். இப்பிரபஞ்சத்தில் லோகாதிபதி அதிகாரம் என்ன தெரியுங்களா? பாவத்தை பத்திரமா பார்த்துக்கணும். ஆமென். பாவத்தை தொலைச்சிடுங்க இயேசுவின் நாமத்துல. பாவம் தாங்க நம்மளை எங்க கொண்டு பாதாளத்துல கொண்டு போகும். ஒரு பரிசுத்தவான் ஆக வேண்டும் என்றால் நீங்கள் பாவத்தை தொலைக்க வேண்டும். எப்படி தொலைக்கிறது பாவத்தை? தொலைத்த காரியத்தை தேடக்கூடாது இயேசுவின் நாமத்துல. ஆமென். ஏன் என்றால் ஏன் தொலைக்கணும் தெரியுங்களா? அதை அதை வந்து நீங்க என்ன பண்ணணுங்க? வெறுத்து தள்ளணுங்க. இப்ப பாவத்தை தொலைக்கிறது என்றால் என்ன? தொலைச்சு கட்டுங்க இயேசுவின் நாமத்துல. ஆமென். பாருங்க, ஒரு ஸ்திரீ என்ன பண்றாங்க? நல்ல வெள்ளிக்காசை தொலைச்சிட்டா. அப்ப வெள்ளிக்காசு நீ தொலைத்தால் நீ தேடலாம். பரிசுத்தத்தை தொலைச்சிடுறாங்க எல்லாரும். ஆண்டவருடைய வார்த்தை வாசிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா ஆண்டவருக்கு ஏற்றபடி வாழ முடியல. ஏங்க? பரிசுத்தத்தை தொலைச்சிட்டாங்க. அப்பா பரிசுத்தத்தை தேடுங்க. ஆண்டவர் சொல்ல, தேடுங்கள் கண்டடைவீர்கள். எதங்க? பாவத்தீங்களா? இல்ல மக்களே, பரிசுத்தத்தை தேடுங்க. ஆமென். வேதம் சொல்லுகிறது, பா